சூப்பராக இருக்கு மாடு, விசாரிச்சு பார்ப்போம். நல்லா அருமையான மாடு. மாடு கன்று ரெண்டுமே சேர்ந்து இருக்கு. ஏன் வாங்கிட்டீங்களாண்ணா? கொடுக்கறதேவா? ஸோ மாடு கன்று தொண்ணூறாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. வாங்குறேன், கம்மி பண்ணி வாங்கலாம். ஏன் தலச மாடா? தலை சைத்தா? ஸோ தலை சைத்து தான் தொண்ணூறு பக்கம் சொல்லியிருக்காங்க விலை. நல்லா இருக்கு ஆனால் அருமையாக மாடு. வாங்கலாம் பேசி. அதான் மாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ஸோ ரொம்ப லென்த்தும் இப்போ வந்து போட்டு இருக்க மாட்டோம். பார்ட் ஒன்னில் தான் லென்த் இருந்திருக்கும் வீடியோஸு. ஸோ இந்த வீடியோஸ் நம்ம இதோட முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். சந்தாவெல்லாம் முடிய போய் முடியுது. அவ்வளோ வெளியே கிளம்புது பாரு வண்டிங்கெல்லாம். எங்கே வந்து இருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தையில் தான் வந்து இருக்கும். இது வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கும். தருமபுரி மாவட்டம். செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பது ஒன்பதரை வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இது வந்து பார்ட் டூ வீடியோஸ். பார்ட் ஒன்னு வந்து பார்க்கலாம், வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் வந்து நிறைய மாடுங்க ரேட்டுங்களாம் கேட்டிருப்போம். ஸோ இதுலேயும் வந்து கேட்போம், நம்ம கேட்காத மாடுங்கள்லாம் அப்படியே வந்து இந்த வாரம் எப்படி இருக்கு பார்ப்போம். ஸோ எல்லாம் வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்கள். எல்லாம் பால் மாடு தான். எல்லாம் இங்கே வந்து ஒரு மாடு இருக்குது. பால் மாடு என்னன்னு தெரியல, விசாரித்து பார்ப்போம். இது ஏன்னா பால் மாடா என்னன்னா சனியா பாலா? சனியா பால் தான்.
பால்
எவ்வளோண்ணா கிடைக்கிது பால்?
பால் போகிறது வந்து ஒரு பதினொன்று வருது.
ரெண்டு நேரத்துக்கு பதினொன்று இருக்குமா? இதெல்லாம் எத்தனை ஈத்துனா இருக்கும்?
நாலாவது
நாலாவது ஈத்து தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
விலை சொன்னது முப்பத்தஞ்சு சொல்லிச்சு, கேட்கறது இருபத்தி ஏழு வித்தி வர்றாங்க.
ஆ இருபத்தி ஏழு. நீங்களாம் மாட்டு வியாபாரிங்களா? ஆஹா, வாரம் வாரம் வருவீங்க.
ஆ
சரி சரிண்ணா. இதெல்லாம் இன்னும் எத்தனை ஈத்துக்குண்ணா தாங்க இந்த மாதிரி மாடெல்லாம்?
இது வந்து நம்ம கால்சியம் பொறுத்து சத்து இருக்கிற அதிகம்.
ஆஹா ஆ இல்லை, இப்போ இது எவ்வளோ தாங்க? இது இன்னும் எத்தனை ஈத்துக்கு தாங்க இதெல்லாம்?
இன்னும் ஒரு மூணு ஏற்று பார்க்கலாம்.
மூணு ஈத்து வைக்கலாம். சரி சரிண்ணா. நீங்கள் எந்த ஊருண்ணா?
கடத்தூர் பக்கம் செல்லாரள்ளி
ஆஹா, வாரம் வாரம் வருவீங்க.
வாரம் வாரம் ரெகுலராக நம்ம வண்டி அங்கே இருக்குது.
உங்கள் உங்கள் பேருண்ணா?
வண்டி வண்டி மாதிரி அங்கே வண்டி உள்ளவே சந்தையிலே இருக்குது. மாமூலாக வரும்.
ஆஹா, உங்கள் பேருண்ணா?
முருகன்
முருகன். பார்க்கலாம் வாரம் வாரம் இங்கே.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
சரி சரிண்ணா. பால் மாடு தான் சொல்லியிருக்காங்க. வேலை நம்ம வந்து பேச பண்ண பண்ணால் எடுத்துக்கலாம்.
இல்லை இங்கே வந்து ஒரு சூப்பரான மாடு இருக்குது பாருங்கள். இல்லை சவல டைப்பில் நல்லா இருக்கு மாடு. விசாரித்து பார்ப்போம் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னுட்டு. நல்லா இருக்கு மாடு. இல்லை சனையா பாலான்னு தெரியல. ஏன்னா சனையா பாலானா
ஆறு மாதம் சனிங்குது, பாலுங்குது, ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே இருக்கா? ஆஹா. இப்போ எவ்வளோண்ணா கிடைக்கும் பால் இது? இப்போ ஆறு மாதம். இப்போ எவ்வளோ கிடைக்குது பால்?
இப்போதைக்கு வந்து ஒரு ஏழு லிட்டர் பால் ஆகும்.
ஏழு லிட்ரு. ஆஹா. பதினொரு மாதம் இருக்கலாம்.
ஆகணும்.
ஆஹா, சரி சரி.
நூறு மாதம்
எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தஞ்சாயிரம்.
நாற்பத்தி அஞ்சு. ஸோ சனையும் இருக்குது, பாலும் இருக்குது. நாற்பத்தஞ்சு விலை வந்து சொல்லியிருக்காங்க. ஆறு மாதம் செனை. நல்லா உடம்பு இருக்குது மாட்டுக்கு. நீங்களாம் எந்த ஊர்னா?
காவேரிப்பட்டினம் பக்கம் நரிமேடு.
ஆஹா. நீங்கள் வியாபாரிங்களா?
வியாபாரி.
ஆ, உங்கள் பேருண்ணா?
ஜெர்சி
இல்லை உங்கள் பேர்?
சின்சாமி.
சின்னசாமி. இது ஜெர்சி இதுவா?
ஆமாம், ஜெர்சி.
சரி சரி. இதெல்லாம் எத்தனை ஈத்து நான் போட்டிருக்கோம்? இது எத்தனை ஈத்து போட்டிருக்கோம் இது வரைக்கும்?
இதோட வந்து மூணாவது கன்று.
மூணாவது கன்று. இப்போ வயிற்றுல இருக்கிறது மூணாவதா?
மூணாவது.
சரி சரி சரி. ஸோ சொல்லியிருக்காங்க சென மாடு தான், சனையும் இருக்குது பாலும் இருக்குது. நல்லா சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம் முன்ன பண்ண. இல்லை இங்கே வந்து மாடு கன்றோட இருக்குது பாருங்க ஒன்று. இல்லை கொஞ்சம் கன்று கொஞ்சம் பெரிய கன்று தான். நல்லா மடி நல்லா வச்சிருக்கு மாடு. மாடு கன்றோட இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல, விசாரிச்சு பார்ப்போம். என்ன பல்ல மாடு? மாடு பல்லு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு.
தலசமா? ஆ, தலசம் தான். மாடு கன்றோட இருக்கு. இப்போ எவ்வளோண்ணா கிடைக்கும் பால் இதெல்லாம்? அவர் தான். ஸோ அங்கே இருக்கார் மாட்டு ஓனரு. எவ்வளோ கிடைக்குன்னு தெரியல. நல்லா இருக்கு மாடு கன்று. பொட்டக்கன்று தானே? சரி சரி. நல்லா இருக்கு மாடு கன்று. எவ்வளோ நான் சொல்லியிருக்காங்க?
டெய்லி எவ்வளோன்னு
அங்கே இருக்கார் ஓனரு, கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு. எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க?
முப்பத்தி ஏழு சொல்லிச்சுங்க.
பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்குண்ணா?
பால் ஒரு பத்து லிட்டர் கறக்குங்க.
பத்து லிட்ரு. ஸோ ஒரு பத்து லிட்டர் பால் வந்து கிடைக்குன்றாங்க. முப்பத்தி ஏழு பக்கம் சொல்கிறாங்க. பொட்டக்கன்று தான் மாடு கன்றோட அந்த விலை. தலசம். ஆஹா, தலசம் தான். ரெண்டு பல்லு மாடு. பேசி எது பண்ண போனால் எடுத்துக்கலாம் நம்ம வாங்குற மாதிரி இருந்தால். அது நிறைய ஜெர்சி மாடு தான் தெரியுது.
இல்லை அதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. சைஸ் சன மாடு தான். ரெண்டு மாடை வந்து சரியான சைஸ்ன்னு தெரியுதுங்க. சரியான மாடுங்க. நல்லா மடி நல்லா வந்து வச்சிருக்கு. நல்லா வந்து மேல் மடி தான். சன மாடு சூப்பராக இருக்குங்க. நல்லா இந்த மாடு நல்லா மடி வச்சிருக்கு. அது இப்போ தான் மடி வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா பெரிய மாடு. சேல்ஸ் வந்து ஆயிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய மாடாக தெரியுது பாருங்க. சரியான சைஸ் சன மாடு தான் போல வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. அது எல்லாம் ஃபுல்லாக வந்துச்சு. இந்த வாரம் வந்திருந்தீங்கன்னா ஏதோ நல்ல மாடாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கலாம். பார்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோஸாக அப்லோட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். பாருங்க. எல்லாம் வந்து ஃபுல்லாக மாடு கன்றுங்க தான் வந்து இருக்குங்க. மாடு கன்று, சன மாடு. ஸோ இதெல்லாம் பார்க்குறீங்க பாருங்க. இதெல்லாம் ரேட் கேட்டு இருப்போம். பார்ட் ஒன்ல இருபது எழுபத்தஞ்சு ரேஞ்சில் சொன்னாங்க. இதெல்லாம் சன மாடு தலை சமயத்து. அந்த ஆட்டு வந்து ஒரு மாடு கன்றோட இருக்கு, வாங்கி கட்டி வச்சிருக்காங்களாட்டுங்க. இல்லை பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க.
அதான் வாங்கியிருக்காங்களா என்னன்னு தெரியல. நல்லா.